வணக்கம், நான் வெற்றிச் செல்வன், போலி நண்பர்கள். இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை உண்டாக்கியது இல்லையா? அப்போ வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்தது. அதாவது எந்த அளவுக்கு பேரிடரை எதிர்கொள்வதற்கு நாம் போதுமான அளவுக்கு முன் தயாரிப்பு இல்லாமல் இருக்கிறோம். So the disaster management is the biggest disaster அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ பேரிடர் மேலாண்மை என்பது மிக மோசமாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வந்த காரணத்தினால இதுக்கான பிரத்யேகமான ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் பேரிடர் மேலாண்மை சட்டம் அப்படிங்கிற சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் அப்படிங்கிறது ஒரு டிசாஸ்டர்னா என்ன, அது எப்படி நம்ம மேலாண்மை செய்யணும், யார் அதற்கான அதிகார வரம்பு பெற்றவர்கள், ஒவ்வொரு அதிகார வரம்பு பெற்றவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், டிசாஸ்டர் எதிர்கொள்வதற்கான என்ன திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், ஒன்றிய அளவில் என்ன அமைப்பு இருக்கும், மாநில அளவில் என்ன அமைப்பு இருக்க வேண்டும், மாவட்ட அளவில் என்ன அமைப்பு இருக்க வேண்டும் என்று எல்லா விதமான அடிப்படையாக இருக்கக்கூடிய கூறுகளுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சட்டம். ஸோ இந்த சட்டம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இன்றளவிலும் பேரிடரை எதிர்கொள்வதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு சட்டமாகவும் இருக்கிறது. அதாவது என்னன்னா, இப்போ இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணு ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, மூணு கூறுகள் இருக்கு. நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படி இருப்பாங்க, state disaster management authority, district disaster management authority அப்படின்னு இருப்பாங்க. இப்போ இந்த மூன்று அமைப்புகளுமே தனித்தனியாக வந்து செயல்படுவாங்க. நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கம் கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒன்றிய அமை அமைப்பின் கீழாக நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அப்படிங்கிறது தனியாக இருக்கும். அது பிரதமர் அவர்கள் அதுக்கு தலைமை தாங்குவார். மாநில அளவிலாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு முதல்வர் அவர்கள் தலைமை தாங்குவார். மாவட்ட அளவிலாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்துட்டு தலைமை தாங்குவார். இவங்களோட வேலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான திட்டங்களை வகுக்க வேண்டியது அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியாளனுடைய கடமையாக இருக்கின்றது. மாநில அளவில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும், என்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டும், அது எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும், என்ன பாலிசிஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த குழு வந்து முடிவு செய்யும். அதே போல இந்தியா எங்கும் இருக்கக்கூடிய டிசாஸ்டர் பிளான்ஸ் வந்து எப்படி உருவாக்குவது, எப்படி செயல்பட வேண்டும், என்ன அறிவியலை முன்னெடுக்க வேண்டும், இது போன்ற திட்டங்களை எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் வந்து செய்வாங்க. இந்த கமிட்டிக்கு அசிஸ்ட் பண்றதுக்காக ஒரு எக்ஸிகூட்டிவ் கமிட்டி இருப்பாங்க. அதாவது இந்த கொள்கை அளவு சார்ந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களும் பிரதமர் மந்திரிகளும் மீதி இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கக்கூடிய அமைப்பு முடிவு செய்வாங்க. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக பிரத்யேகமான எக்ஸிகூட்டிவ் கமிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கும். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறையாக இருக்கு. ஆனா இந்த புதிய திருத்த மசோதாவில் என்ன முன்மொழிகிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிகமான அதிகாரங்களை வந்து ஒன்றிய அரசாங்கமே எடுத்துக்கிறாங்க. அதாவது மாநில அரசாங்கம் தான் ரீஹாபிலிட்டேஷன், ரீசெட்டில்மெண்ட் போன்ற விஷயங்களுக்கும் டேமேஜஸ்க்கான கொடுப்பதும் ரிலீஃப்ஸ்க்கான கொடுப்பதும் காம்பன்சேஷன் கொடுப்பதும் இந்த அதிகாரம் எல்லாம் மாநில அரசாங்கத்துல தான் இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு பேரிடத்தின் போதும் எங்களுக்கு இவ்வளவு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன இந்த சட்டத்திருத்தம் கொண்டு வராங்கன்னா, எந்த அளவுக்கு பேரிடர் நடந்திருக்கு, அதனோட பாதிப்பு என்ன என்பதை நாங்களே அசஸ் பண்ணுவோம், அதுக்கான பிரத்யேகமான குழு வந்து கொண்டு ஒரு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையிலிருந்து நாங்களே தான் அதுக்கான ரிலீஃப் என்ன இருக்கு, எவ்வளவு டேமேஜஸ் இருக்கு, எவ்வளவு காம்பன்சேஷன் கொடுக்கணும் என்பதை முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா மாநில அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய அந்த நிதி சார்ந்து இருக்கக்கூடிய உரிமைகள் அப்படிங்கிறது மறைமுகமாக எடுக்கப்படுகிறது. இரண்டாவது, மாநில அரசாங்கத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துல எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வர வேண்டும், எப்படி மேம்படுத்த வேண்டும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும், அதுக்கான பிளான்ஸ் எப்படி எவால்வ் பண்ணணும் என்பதற்கான பிரத்யேகமான கமிட்டி அமைப்புகள் அதிகார வரம்பு இருக்கு. அதையுமே அவங்க எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசாங்கத்துல ஒரு கமிட்டி புதுசா ஃபார்ம் பண்றாங்க. இனிமேல் நாங்க அதன் மூலமாக செயல்படுத்துவோம் அப்படிங்கிற சொல்றாங்க. அதே போல அர்பன் லெவல்ல இருக்கக்கூடிய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டிஸ் கொண்டு வரோம். இப்ப சென்னைக்கான தனியான டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு உருவாக்குவாங்க. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அதிகார மையங்களை வந்துட்டு மறைமுகமாக ஒன்றிய அரசாங்கம் கட்டுப்படுத்துவதற்கான கூறுகளுமே இருக்கு. டிசாஸ்டர் சார்ந்து இருக்கக்கூடிய கல்வி, பேரிடர் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்கூல்லயே வந்து நம்ம பயிற்று வைக்கணும். ஏன்னா ஒரு டிசாஸ்டருக்கு எதிர்கொள்வது அப்படிங்கிற அந்த மனநிலை சைக்காலஜில ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப இந்த டிசாஸ்டர் குறித்தான கல்வி அப்படிங்கிறதுமே மாநில அரசாங்கத்தினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டதாக இருக்கு. ஆனால் அதையுமே திருத்துகின்ற வகையில் அதையுமே அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்ப என்னன்னா, மாநில அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்றாங்களோ அந்த அடிப்படையில இருந்தா பேரிடர் மேலாண்மை செய்ய வேண்டும் அப்படிங்கிற வகையில இந்த சட்ட திருத்தங்கள் இருக்கு. சோ இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு போக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை மீறுகின்ற ஒரு செயல். ரெண்டாவது இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல் என்னன்னா, நேரடியாக நீங்க மாநில அரசாங்கத்திற்கு நம்ம கேட்க முடியும். எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஒன்றிய அரசாங்கத்தினர் அணுக முடியாது. என்னுடைய பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாரு, என்னோட வார்டு கவுன்சிலர் என்ன பண்றாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் என்ன பண்றாங்க, ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு நான் நேரடியாக அவங்ககிட்ட முறையிட முடியும், கான்டாக்ட் பண்ண முடியும். அதான் எனக்கு வந்து வசதியாக இருக்கும். அப்ப மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரம் கொடுக்கின்ற போது என்னால ஈஸியா கம்யூனிகேட் பண்ண முடியும். எனக்கான உதவித்தொகை பெறுவதிலாக இருக்கட்டும், காம்பன்சேஷன் வாங்குவதிலாக இருக்கட்டும், என் உரிமைகள் கோருவதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்ப ஒன்றிய அரசாங்கம் அவங்க ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா நான் ஒன்றிய அரசாங்கத்திடம் முறையிடுவது, அதற்கான அப்ரூவல்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிற இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, இது ரொம்ப கடினமானதாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை மீறுகின்ற ஒரு செயலாக இருக்கு. ஸோ இந்த இரண்டு நிலையிலுமே இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சார்ந்திருக்கக்கூடிய இந்த அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஆபத்தான ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டும். பாஜக வந்து தொடர்ச்சியாக வந்து எல்லா அதிகார வரம்புகளுமே தங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஹைலி சென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது இந்த சட்டங்களாக இருக்கட்டும், இப்ப இந்த சட்டத்தை மட்டும் நம்ம தனியா பார்க்க கூடாது. சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய தொடர்ச்சியாக எல்லா சட்டங்களுமே மாற்றங்கள் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதே போலதான் கனிமங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் மாற்றம் கொண்டு இப்போ சி சிஆர்பிசி, ஐபிசி இதை எல்லாமே வந்து மாற்றி அமைத்து ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா சட்டங்களுமே தங்களுடைய அரசியல் பார்வையின் அடிப்படையில் அது திருத்தங்களை செய்கின்ற வேலையை வந்து ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதன் ஒரு கூறாக தான் நாம் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் தொடர்ச்சியாகவே மாற்றம் செய்து கொண்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதன் முதலாக பாஜக வந்து மோடி தலைமையில பொறுப்பேற்ற போது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் எப்படி மாற்றி அமைக்கலாம் என்பதற்காக ஒரு குழு அமைச்சாங்க. டி எஸ் ஆர் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு தலைமையில குழு அமைச்சாங்க. இவரோட தலைமையில தான் வந்து புதிய கல்விக் கொள்கைக்கான குழுவுமே அமைக்கப்பட்டது. அவரோட அவருக்கு அந்த அந்த கமிட்டிக்கு முன்னாடி வைக்கப்பட்ட ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்களை தற்போதைய தேர்வு தேவைகளுக்கேற்ப எப்படி மாற்றி அமைப்பது. இந்த தற்போதைய தேவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தற்போது இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் எக்கனாமிக்ஸ் ஆனது இதை எப்படி மாற்றி அமைப்பது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து நீங்க ஒரு இண்டஸ்ட்ரி வரணும்னா ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் தனியாக வாங்க வேண்டியது இருக்கு, என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் தனியாக வாங்க வேண்டியது இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிளியரன்ஸ் தனியாக வாங்க வேண்டியது இருக்கு, சிஆர்எஸ் கிளியரன்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி ஒரு அத்தாரிட்டி உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனை விட்ரா பண்ணாங்க. பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி ஏற்றுக்கொள்ள. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இஐஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்துல முக்கியமான சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க. கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அதன் அடிப்படையில் இனிமேல் கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது பெரும்பான்மையான இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையில்லை. இன்டர்நேஷனல் பார்டர்ஸ்க்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சாலைகள் அமைக்கின்ற போது அங்க வந்து கருத்து கேட்பு கூட்டங்கள் தேக்க தேவையில்லை அப்படின்னு மருத்து கருத்து கேட்பு கூட்டத்துக்கான அந்த பெர்வியூவை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது மக்களிடம் கருத்து கேட்க நடத்தாமல், கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமலே திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பாக என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் ஆக்ட்ல வந்து நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. இந்த ஃபாரஸ்ட் ஆக்ட்ல தான், இந்த வனம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்துல தான் பழங்குடிகளுடைய உரிமை அப்படிங்கிறது பாதுகாக்கப்படுகிறது. வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் பழங்குடிகள்கிட்ட கேட்கணும், அவங்களோட பஞ்சாயத்தோட அனுமதி வேணும் அப்படின்னாங்க. அதுல சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டு ஃபாரஸ்டிங் அப்படிங்கிற டெபினிஷனே வந்து மாத்துனாங்க. காடு சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் கனிமங்களை வெட்டி எடுக்கலாம், அதற்கு கருத்து கேட்பு கூட்டங்கள் தேவையில்லை அப்படிங்கிற சட்ட திருத்தங்களுமே அவங்க கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பாக ஏர் ஆக்ட் அண்ட் வாட்டர் ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தோட உரிமைகளை மீறுகின்ற வகையில் நிறைய சட்ட திருத்தங்களை வச்சுக்காங்க. இப்போ ரீசெண்டா கூட ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி என்னன்னா, ஒயிட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு இனிமேல் வந்து மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதி தேவையில்லை, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அனுமதி தேவையில்லை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் மட்டுமே போதுமானதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல மாநில அரசாங்கத்தினுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய சேர்மேன் அந்த அப்பாயின்மெண்ட்ல கூட அந்த குழுவில் கூட ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி இனிமேல் இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துலயுமே அதிகாரம் இருக்கு. அப்ப என்னன்னா, இனிமேல் பொல்யூஷன் சார்ந்து இருக்கக்கூடிய நடவடிக்கை எப்படி, மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எப்படி இயங்க வேண்டும், அதனோட தலைமையகம் எப்படி இருக்க வேண்டும், அவங்க எதுக்குலாம் ரினியூவல்ஸ் கொடுக்கலாம், எந்த இண்டஸ்ட்ரிக்கு ரினியூவல் கொடுக்க கூடாது, எதை நிறுத்தி வைக்கலாம், எதற்கு லைசன்ஸ் தராம செயல்படலாம் என்பது எல்லாமான வரையறையுமே இனிமேல் நாங்க செய்வோம் அப்படிங்கிற சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அங்கிருந்துமே அதிகாரத்தை எடுக்கிறாங்க. மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்லயும் இப்படிதான். ஹரிதாபட்டியில வந்து அந்த டங்ஸ்டன் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை எப்பவுமே நான் வந்து பார்த்தோம். முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தினோட எந்த வித அரு அனுமதியும் இல்லாமல் அவங்களே வந்து தனியாக செய்வதற்கான அந்த சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த லைசன்ஸ் வந்து வழங்கப்படுகிறது. அப்ப என்னன்னா, மாநில அரசாங்கத்துக்கு இருக்க உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சட்டங்களிலிருந்துமே அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இந்த பேரிடர் மேலாண்மை சட்டத்திலையும் இதுல நடந்திருக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான போக்கு. அதாவது என்னன்னா, எல்லா பவர்ஸுமே வந்து ஹைலி சென்ட்ரலைஸ்டு பண்றாங்க.
ஸோ பாஜகவினுடைய இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது இது ஒரு மசோதா மட்டுமல்ல, இப்படியான பல்வேறு விதமான மசோதாக்கள் இருக்கு. பல்வேறு விதமான சட்டங்களை தொடர்ச்சியாக இந்த வேலை செய்து கொண்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக சூழல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம், கனிமங்களாக இருக்கட்டும், சூழல்களாக இருக்கட்டும், சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், இதன் மீதாக இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப மிச்சம் எது வச்சிருக்காங்கன்னா நிலம், அப்புறம் வந்து தண்ணி, இந்த ரெண்டுல தான் கொஞ்சமா மாநில அரசாங்கத்துக்கான உரிமை இருக்கு. அதுலயுமே டேப் டேம் சேஃப்டி ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டேம்ஸ்க்கான அதிகாரத்தையுமே அவங்க கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Inter inter governmental water transport act புதுசாக ஒன்று கொண்டு வர போறாங்க. அதில் வந்து தண்ணி சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரத்தை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, நிலம் சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரத்தையுமே எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த சட்டங்கள் திருத்தங்கள்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக மாநில அரசாங்கத்துடைய அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு ஒன்றிய அரசாங்கம் மேலும் மேலும் வலுவாகி கொண்டு வருகிறது. அந்த பின்னணியிலிருந்து தான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அமெண்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல நேற்று வந்து நேற்றைய தினம் வந்து ஆஹ் கனிமொழி எம்பி அவர்கள் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதாவது இது மாநில அரசாங்கத்தின் உரிமையை வந்து மீறுகின்றது. இந்த அமெண்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா புதிய அதிகார அமைப்புகள் தான் நீங்க வந்து கொண்டு வர்றீங்க, அதுக்கான மக்கள் மத்தியில வந்து குழப்பத்தை தான் உண்டாக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்திருக்காரு. அதே போல அப்படி உண்டாக்கக்கூடிய புதிய அமைப்புகளுக்கு நீங்க என்ன ஃபண்ட் கொடுக்க போறீங்க, அது மீண்டுமே மாநில அரசாங்கத்தோட ஃபண்ட்ல தான் எடுத்து கொடுக்க போறீங்களா, அது குறித்தான எந்த விதமான தெளிவுகளும் இல்லை அப்படிங்கிற அவங்க எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த பில் குறித்தான கடுமையான விமர்சனத்தையே வந்து அவர்கள் வைத்திருக்கிறாங்க. ஆஸ் ஒரு சிவில் சொசைட்டி மெம்பரா இருந்து நம்ம பார்க்க போனா தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் இப்போ எனக்கான ஒரு டிசாஸ்டர் நடக்குது அப்படின்னா அதை நான் அதை வந்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய வேலை அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு உரியது. அப்போ ஃபர்ஸ்ட் நான் மாநில அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக உருவாக்கணும். ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பஞ்சாயத்து லெவல்ல இருந்து செயல்படணும். பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக மாநில அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நப ஒரு இடமாக இருக்கின்றது. அப்போ இந்த இடத்துல ஒன்றிய அரசாங்கத்தை நீங்க கொண்டு வரீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் பஞ்சாயத்தோடு எப்படி செயல்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பஞ்சாயத்தாக இருக்கட்டும், முனிசிபாலிட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கலாம். இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் தான் முதல் நிலையாக இருந்து மக்களை பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய first stand workers, first line workers நம்ம வந்து சொல்றோம்ல, அது சுகாதார பணியில் இருக்கவங்களாக இருக்கட்டும், இபியில இருக்கவங்களாக இருக்கும், பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லாக இருக்கட்டும், சாலை பாதுகாப்பை சார்ந்து இருக்கக்கூடிய நடவடிக்கை இவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து எதுவும் கீழே செயல்படுறாங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கெல்லாம் செயல்படுறாங்க. அப்ப இந்த உள்ளாட்சி அமைப்புகள், மாவட்ட அமைப்புகள், இந்த இரண்டும் தான் வந்து டிசாஸ்டர் டைரக்டா எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கும். அப்போ இவன் இவர்களுக்கு இவர்களுடைய அதிகாரம் என்பது ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய மையத்தில் கொடுக்கின்ற போது பயங்கரமான குழப்பங்கள் நிகழும். அது எப்படி கேரி அவுட் பண்றது அப்படிங்கிறது. அப்ப இயல்பாக மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, இங்க டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பேர் நடந்ததுக்கு பின்பாக இருக்கக்கூடிய ரீஹாபிலிட்டேஷன்ஸ் அப்படிங்கிறதுல பேரிடர் நடக்காம தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப அது குறித்தான திட்டங்களை வகுக்க வேண்டிய வேலை யாருன்னா மாநில அரசாங்கத்திட்ட தான் இருக்கு. மாநில அரசாங்கத்துக்கு தான் தரவுகள் இருக்கு, அவங்களுக்கு தான் தெரியும் இந்த ஜியாகிரபி அப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ இதற்கான சயின்டிபிக்காக இருக்கக்கூடிய டேட்டாஸ் கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தோட வேலை, அந்த கட்டுமானங்களை உருவாக்க வேண்டியது மாநில அரசாங்கத்தோட வேலை. இப்ப அந்த இடத்துலயுமே வந்து அர்பன் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் புதுசாக அத்தாரிட்டி நாங்கள் கிரியேட் பண்றோம், அவங்க செயல்படுத்துவாங்க சொல்லும் போது உள்கட்டமைப்பு வசதிகளை அவங்களால எப்படி செய்ய முடியும்? இப்ப ஏற்கனவே மாநில அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய துறைகளே தனித்தனியாக செயல்பட்டு இருக்காங்க. மாநில அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய ஒரு துறைகளே ஒருங்கிணைந்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம் இருக்கு. அதனால நிறைய பிரச்சனையை நாம் எதிர்கொள்றோம். இந்த நிலைமையில மேலும் ஒரு புதிய அதிகார அமைப்பை கொண்டு வந்து அவங்க தனியா செயல்பட போறாங்க அப்படின்னா ஒரு கூட்டு முயற்சி இல்லாமல் பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது எப்படி செயல்படுத்த முடியும்? அப்போ இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, அதாவது பேரிடர் வராமல் தடுப்பதற்கு அல்லது பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா மாநில அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அது சிஎம்டியாக இருக்கலாம், பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்ல வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். இவங்க எல்லாம் சேர்ந்து செயல்படணும். இதற்கான இருக்கக்கூடிய சயின்டிபிக் டேட்டா பேசிஸை ஒன்றிய அரசு செய்யலாம். இதுதான் சரியான நடைமுறை இருக்கா. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் தான் தனியாக ஒரு அமைப்பை உருவாக்கும், அதன் மூலமாக மேலாண்மை செய்வோம் அப்படிங்கிறது என்னன்னா அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு, எமர்ஜென்சி ப்ரிப்பேர்னஸ்க்கு வந்து நிச்சயமாக போதுமானதாக இருக்காது. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அடுத்து ரீஹாபிலிட்டேஷன்ஸ் காம்பன்சேஷன் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் தான் முடிவு செய்வாங்க அப்படின்னா அதுவுமே ஒரு குழு வருவாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. அவங்க கூட நம்ம உரையாடுவதற்கோ தொடர்ச்சியாக நம்ம அவங்ககிட்ட வந்து கருத்துக்களை கூறுவதற்கோ வாய்ப்பு அப்படிங்கிறது குறைந்து விடும். அந்த இதுவுமே இருக்கு. ஏன்னா எங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க, எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் அவங்க ஆஃபீஸ் இருக்கிற வாய்ப்பு இல்லை, எவ்ரி தாலுக்கால ஆஃபீஸ் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டு. அப்போ தனி மனிதனாக என்னை பாதுகாப்பது கொள்வதிலாக இருக்கட்டும் சரி, பயிரிடல் பாதிக்கப்பட்டால் அதுக்கான உரிய இழப்பீடு வாங்குவதிலுமே சரி, நான் மாநில அரசாங்கத்தை தான் அதிகம் சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அப்படி மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரங்கள் மீறுகின்ற போது அது எனக்கு வந்து என்னன்னா என்னுடைய உரிமையை மறுக்கின்றவர் தான் போய் முடியும். ஸோ அந்த வகையில் இந்த சட்ட திருத்தங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா பின்வாங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கோரிக்கை. இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கு. அதுல இந்த சட்ட திருத்தமே அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. போதாமைகள் அதில் இருக்கின்ற போது நீங்க சட்ட திருத்தம் கொண்டு வரலாம். அந்த சட்ட திருத்தம் வந்து தெளிவானதாக இருக்கு. அதுல புதுசா கொண்டு வர்றதுக்கான எந்த ஒரு தேவைகளும் அப்படிங்கிறது, இந்த அதிகார அமைப்புகளை உருவாக்குவதற்கான எந்த விதமான ரேஷனாலிட்டி வந்து அவங்க சொல்லவே இல்லை. என்ன காரணத்துக்காக கொண்டு வரோம், என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறது இல்லை. ஆக இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஏற்கனவே அந்த சட்ட அதிகாரம் வரும் வரம்புக்கு உட்பட்டவர்கள் என்ன செயல்பாடு நடந்திருக்கு என்பதற்கான விஷயங்கள் சொல்லியிருக்கணும். இப்ப ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் வந்து எப்படி நியூ பிளான்ஸை நீங்க எவால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இருக்கு. அப்ப அதை மேம்படுத்த என்ன செஞ்சிருக்காங்க, அதுல என்ன போதாம இருக்கு, எதற்காக இதை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது இருக்குங்களா? அந்த வகையில எதுவுமே இல்லை. ஸோ அப்ப இந்த புதிய சட்ட திருத்தமே தேவையில்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. நான் முன்பே குறிப்பிட்டது, பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான ஒரு எக்கனாமிக்கல் பாலிசிஸ் இருக்கு. அவங்களோட எக்கனாமிக் பாலிசி அப்புறம் பொலிட்டிக்கல் பாலிசி, ரெண்டு விதமான பாலிசி இருக்கு. இதுல வந்து என்னன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அனைத்துமே தனியாருன்னு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களோட எக்கனாமிக்கல் பாலிசியாக இருக்கு. அதுக்காக தான் அவங்க இது பண்ணிட்டா இந்த மானிட்டைசேஷன் பைப்லைன் அப்படிங்கிற ஒரு சொன்னாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பொது நிறுவனங்களை விற்பது. இரண்டாவது தனியார் தனியார் மயமாக்குவது, அதாவது கனிமங்களை தனியார் மயமாக்குவது, இந்த இரண்டு கொள்கைகள் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இன்னொரு முக்கியமான பொலிட்டிக்கலா அவங்க என்னென்ன பண்றாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஹைலி வந்துட்டு இன்னும் மோர் பவர்ஃபுல்லா வந்து மாத்துறது, எல்லா பவர்ஸையும் சென்ட்ரலைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு வேலைகளுமே செய்யறாங்க. ஸோ அந்த வகையில மாநில அரசாங்கத்துக்கு அதிகமான உரிமைகள் இருக்கக்கூடாது, அவர்கள் தனித்து செயல்படக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட பொலிட்டிக்கல் பார்வையா இருக்கு. அதுதான் மறைமுகமா எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து ஜிஎஸ்டி ஆக இருக்கட்டும், இல்லை தொடர்ச்சியாக கொண்டு வர பல்வேறு விதமான சட்ட திருத்தங்களா, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் மாநில அரசாங்கத்தோட பவர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அப்ப ஃபெடரலிசத்தின் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்சியாக இருக்கிறாங்க. ஸோ ஃபெடரலிசங்கிற கான்செப்டே வந்து நீர்த்து போகின்ற செயல்பாடுகள் தான் இவ இந்த செயல்பாடுகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல் காலநிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேம்போக்கான விஷயங்களை தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. அதாவது காலநிலை மாற்றத்துக்கான உண்மையான தீர்வை நோக்கி நாம நகர வேண்டும் அப்படிங்கிறதுக்கான செயல்பாடுகளை போதுமான செயலை அதையுமே என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து அதுல காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக நாங்கள் சோலார் கொண்டு வர போறோம், விண்ட் எனர்ஜி கொண்டு வர போறோம், ரினியூபிள்ஸ் வந்து அதிகரிக்க போறோம், ஐநூறு கிகா வாட்ஸ்க்கான ரினியூபிள் எனர்ஜி கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது நம்ம டார்கெட்டா வச்சிருக்கோம். இந்த ஐநூறு கிகா வாட்ஸ்க்கான ரினியூபிள் எனர்ஜியும் தனியாரிடம் உற்பத்தி செய்வதற்கான வேலைகளை தான் செய்யறாங்க. அதானி கிட்ட தான் சோலார், அதானியோட கிரீன் கம்பெனி தான் சோலாரும் உற்பத்தி, சோலார் எனர்ஜி உற்பத்தி செய்யறாங்க, விண்ட் எனர்ஜி அவங்க தான் உற்பத்தி செய்யறாங்க, கிரீன் ஹைட்ரஜன் அவங்ககிட்ட தான் கொடுக்க போறாங்க. அப்ப என்னன்னா இதையுமே வந்து வர்த்தகமாக தான் ஒன்றிய அரசாங்கம் பாக்குறாங்க. மக்களை பாதுகாப்பதற்கான தேவையாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது நாம அதிகமா செய்யலாம். மிட்டிகேஷன் அடாப்டேஷன் சார்ந்திருக்கக்கூடிய செலவினங்கள், அதுக்கான பட்ஜெட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா ரினியூபிள் எனர்ஜி மட்டும்தான் நாம இங்க செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ரினியூபிள் எனர்ஜியும் கூட வந்து பாத்தீங்கன்னா அதானி கிட்ட தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய காலநிலை மாற்றமாக இருக்கக்கூடிய சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது இத்தகைய தன்மையில தான் இருக்கு. சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை பொறுத்த வரைக்கும் நான் முன்பே குறிப்பிட்டது போல எல்லா சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாத்தையுமே நீர்த்து போக செஞ்சுட்டு வராங்க. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் இருபத்தி நாலு சதவீதங்கள் மட்டும்தான் காடுகள் இருக்கு. பசுமை பரப்பு அப்படிங்கிறது இருபத்தி நாலு சதவீதம் தான் இருக்கு. அப்ப காடுகளை நாம் இன்னும் அதிகரிப்பது, அதை பாதுகாப்பதற்கான தேவைகள் இருக்கு. ஆனால் இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய புதிய திட்டங்களை எல்லாம் காடுகளை அழிக்க போறாங்க. இப்ப அந்தமான் நிக்கோபார்ல இருக்கக்கூடிய காடுகளை கம்ப்ளீட்டா அழிக்கிறதுக்கான திட்டம் வச்சிருக்காங்க. மும்பையில இந்த மாதிரி தான் செய்யறாங்க, சத்தீஸ்கர்ல இந்த மாதிரி தான் செய்யறாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதியிலுமே காடுகளை தொடர்ச்சியாக அழித்து கொண்டு வர வேலைகளை தான் செய்யறாங்க. அப்ப சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காலநிலை மா சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவினுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப பிற்போக்குத்தனமாக தான் இருக்கு. இப்போ ஒரு மாநில அரசாங்கம் சேர்ந்து செயல்படக்கூடிய நிறைய கூட்டணிகளை வந்து உருவாக்குறாங்க. அப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த மாதிரி எத்தேச்சத்தனமான இருக்கக்கூடிய போக்குகளை எதிர்ப்பதற்கு எல்லா மாநில அரசாங்கம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதுக்கு அனைத்து கட்சிகளுமே, அனைத்து ஜனநாயக சக்தியுமே ஒருங்கிணைந்து இதுக்கு நாம் எதிர்ப்பு குரல் வந்து அப்படிங்கிறது பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அப்ப அரசனுடைய, ஒன்றிய அரசனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து மாநில அரசாங்கத்தோட உரிமையை மீறுகின்ற பட்சத்தில் அதற்காக எதிர்ப்பு இயக்கங்கள், கூட்டமைப்புகளை உருவாக்கி மக்களிடம் நாம் கொண்டு போய் அதற்கான ஆஹ் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஸோ ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டை வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஸோ அந்த வேலைகளை வந்து ஒவ்வொரு ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி அமைப்புகளும் சரி முன்னெடுக்க வேண்டும். அது பேரிடர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த திட்டங்கள் வந்துட்டு பீரியாடிக்கலே வந்துட்டு ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இருக்கு. அந்த பீரியாடிக்கல் அப்டேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருடம்தோறும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. அதை வந்து இப்போ மாற்றி என்ன பண்றாங்க, சில இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் பொறுத்த வரைக்கும் அது மூணு வருஷத்துக்கு வரைக்கும் பண்ணலாம், மாநில அரசுக்கு பண்ணால் ஐந்து வருஷத்துக்குள்ள பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த பீரியட்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இது வந்து என்ன பிரச்சனை ஆகும்னா, இன்னைக்கு காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு டெய்லி டெய்லி புதிய புதிய பிரச்சனை உண்டாக்குது. அப்போ இன்னைக்கு மாறி வருகின்ற புதிய சூழலுக்கு ஏற்ப மாதிரி நம்மளுடைய பேரிடர் மேலாண்மையை நம்ம வந்துட்டு மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நீங்க பேரிடர் மேலாண்மை திட்டத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறது என்ன ஆகுன்னா, அதற்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அப்ப அந்த பீரியாடிக்கல் அப்டேஷன் அப்படிங்கிறது தேவை. இப்போ இந்த சட்ட திருத்தம் அதான் செய்யுது. பீரியாடிக்கல் அப்டேஷன் அப்படிங்கிறதா முன்னாடி இருந்தது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது இருந்தது. அதை மாற்றி இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பண்ணா வந்து போதும், இல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும் அப்படி போதுங்கிறது சட்ட திருத்தம் பண்றாங்க. இது ரொம்ப பிரச்சனையை வந்து ஒரு அதிகரிக்கும். ஏன்னா ஒவ்வொரு பகுதிகளிலுமே ஒவ்வொரு விதமான புதிய புதிய இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய பேரழிவும் நிகழ்ந்து கொண்டிருக்குது. அப்ப அதற்கேற்ற மாதிரி பீரியாடிக்கலி நம்மளுடைய எமர்ஜென்சி ப்ரிப்பேர்ட்னஸை நம்ம வந்துட்டு அதிகரிக்க அதை அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதற்கு எதிரான வகையே இந்த சட்டம் சட்ட திருத்தங்கள் இருக்கு. இது ரொம்ப ஆபத்தானது. இது வந்து இந்த ரெண்டு புது கமிட்டியை வந்து உருவாக்குறாங்க. இந்த ஹை லெவல் கமிட்டி அப்படிங்கிறத என்ன பண்ணுவோம்னா, இனிமேல் அசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதா. அதாவது என்னன்னா, ஒரு பேரிடர் வந்து அசஸ் பண்றது, அதன் மூலமாக எவ்வளவு நஷ்டீடு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்ப இப்ப நாம வந்து ஒன்றிய அரசு கோரிக்கை வைக்கிறீங்களா, ஒரு பேரிடர் அப்படிங்கிறது நடந்துருச்சு, இதற்கான வேலைகள் எங்களுக்கு இவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நாம வைக்கிறோம் இல்லையா? இந்த கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலனை பண்ணது இந்த மாதிரி ஹை கமிட்டிஸ் இந்த மாதிரி பண்ணும். அதான் இதுல இருக்கக்கூடிய மிக ஆபத்தானது. அதே போல இந்த ஒவ்வொரு பேரிடர் மேலாண்மைக்கான திட்டங்களை எப்படி வகுக்க வேண்டும், அது எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதற்கான வரையறையுமே வந்து ஒன்றிய அரசாங்கம் கீழே இருக்கக்கூடிய புதிய கமிட்டி வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது. அப்ப இந்த இரண்டு கமிட்டிஸுமே மறைமுகமாக மாநில அரசாங்கத்தினர் இருக்கக்கூடிய பேரிடர் சார்ந்திருக்கக்கூடிய உரிமைகளை கம்ப்ளீட்டா எடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். அப்ப இந்த புது கமிட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா மாநில அரசாங்கத்துக்கு இனிமேல் பேரிடர் சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான செயல்படுவதற்கான வாய்ப்பே இருக்காது.